இப்போ மயானத்துக்கு கொண்டாட்டம்னா நம்ம மாசி மாசத்துல சேலத்துல கொண்டாட்டம்னா பெரிய கொண்டாட்டம் சொல்லுவோம். ஆனா இந்த மயானத்துக்கு என்ன விளக்கம் அப்படின்னு, இந்த வரலாறு என்ன அப்படின்றத நம்ம கேட்க போறோம். இந்த சாமி கிட்ட. அதுக்கு முன்னாடி சாமிகிட்ட ஒரு பேர் கேட்போம். சாமி வணக்கம் சாமி, உங்க பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் பன்னீர்செல்வம். ஆனால் நிறைய பேர் செல்வம் சாமினா தெரியும். நான் கிச்சிப்பாளையத்தில் அங்காளம்மன் கோயில் பூசாரியாக நான் வந்துட்டு இருக்கேன்.
செல்வசாமி.
அருள்வாக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் செல்வம் சாமினா தெரியும். நிறைய பேருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஓ, செல்வசாமின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாம்,
ஓகே சாமி. சாமி இப்போ என்னன்னா, இப்போ மயானத்தில் அங்காளம்மனை பற்றி ஒரு சின்னதாக சொல்லுங்க. ஏன்னா இந்த அங்காளம்மன் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமானவங்க, அன்பானவங்களா, ஆர்வம் இது பார்க்குறவங்களுக்கு ஒரு புன்னகை கொடுக்க அம்மன் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அம்மனை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் இறங்கிட்டு இருப்பாங்க. இந்த ஏன்னா மாசி திருவிழானா பெரிய திருவிழா சொல்லுவோம். ஏன்னா இந்த மாசி முக்கியமான திருவிழானா சேலத்துக்கே கொண்டாட்டம் அப்படின்னா மாசி திருவிழா சொல்லுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா சேலத்துக்கு பெரிய திருவிழான்னு சொல்லுவோம்.
இது
இந்த சேலத்துல திருவிழா எப்படி வந்தது, அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
இது வந்து காலங்காலமாக நடக்குது. எல்லா ஊர்லேயும் நடக்குது, மலையிலும் இல்லாமல் காலங்காலம் நடக்குது. ஆனால் இந்த மாசியில் வந்து அங்காளம்மனுக்கு மட்டும் திருவிழா இண்டிவிஜுவலாக நடக்கிறது இல்லை. நிறையா தெய்வங்கள் உள்ள பூந்துருவாங்க. பாவாடை ராயனுக்கு இதுதான் திருவிழா, பேச்சியம்மனுக்கு இதுதான் திருவிழா, சதுராடி வீரபத்திரனுக்கு இதுதான் திருவிழா, போர் மன்னருக்கு இதுதான் திருவிழா, முனிப்பன் கோயிலுக்கு திருவிழா. நிறையா பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் நிறைய தவம் செய்வாங்க. பார்த்துருப்பீங்க தவம்.
ஓ, மாசி மாசம்னா தவம்.
அப்போ இந்த தவம் எங்கே செய்வாங்க? முனியப்பனுக்கு தவம் செய்வாங்க, காட்டேரி கூட தவம் செய்வாங்க, அங்காளம்மன் செய்வாங்க, இப்போ பேச்சியம்மன் செய்வாங்க, புடவைக்காரி செய்வாங்க. இப்படி தவம் செய்வாங்க. அப்போ இந்த மாசி மாதம் சிறப்பான மாதம்.
சரிங்க சாமி.
மற்ற மாதங்களோட இந்த மாசி மாதம் குலதெய்வ வழிபாடு மாதம்னு வாங்க.
அந்த மாசி மாசத்துல எல்லாரும் எல்லாரும் ஒரு விதமா சொல்லுவாங்க. என்னன்னா மாசி மாசம்னா எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, பில்லி சூனி எல்லாம் வைக்க வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி தும்சம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஏன்னா அது வந்து முக்கியமான எல்லாரும். ஏன்னா இந்த மாசி திருவிழான்னா எல்லாத்துக்கும் எதுக்கு அம்மனை பார்க்கணும் ஆக்ரோஷமா எல்லாம் கே கேட்குறாங்க பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்னன்னா நான் அம்மனை பார்த்தே ஆகணும், ஏன்னா அம்மனை அன்னைக்கு பார்த்தா தான் என்னோட விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட பாவங்கள் போகும், என்னோட விமோசனம் போகும், என்னோட கஷ்டங்கள் போகும், என்னோட பிரச்சனைகள்லாம் விலகும் அப்படின்றத எல்லாரும் நினைப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த டைம்ல அம்மனை பார்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது எதை சொல்ல முடியுமா?
இந்த சிவராத்திரி மாசி திருவிழா சிவராத்திரி முன்னிட்டு என்னம்னா சிவன் ஆலயத்தோட இந்த அங்காளம்மன் கோயில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளியே தான் மயானம் கொண்டு இருக்காங்க. அந்த மயானம் நோக்கி போ, மயானம்னா செத்து போனவங்களும் அடக்கம் பண்ணுற இடம். ஏன்னா மாண்டு போனதை எரிக்கிற இடம்.
கண்டிப்பா.
அந்த இடத்த அதை கா கோவிலாக பாதிப்பாங்க. அப்போ என்னன்னா அந்த அம்மன் போய் சிவனுக்கு பிடிச்ச பித்தத்தை தெளித்து கூட்டிட்டு வரனால அந்த பக்தர்கள் அங்கே போனால் அங்கே அன்னைக்கு என்ன தருவாங்கன்னா திருநீர் தர தருவாங்க. ஏன்னா கைப்பற்று சம்பால் கை
சரி சாமி, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ரீசன் என்ன, எல்லாருமே மயானத்தில் தான் போய் சொல்கிறாங்க, மயானம் மயானன்றீங்க. ஏன்னா மயானத்துல நம்ம சில பேர் அடக்கம் பண்ணுற இடம் தான் மயானம்னு சொல்லுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக
ஏன்னா முக்கியமான இதை பார்த்தீங்கன்னா இறந்தவங்க சரி, பிறப்புலேருந்து இறக்குற வரையும் எல்லாமே மயானம் தான்.
அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்போ அந்த மயானத்தில் அடக்கம் பண்ணுறப்ப மயானத்தை தான் இந்த சாம்பல்னு சொல்லுவோம். அந்த சாம்பலில் எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, ஏன்னா இது முக்கியமான விஷயம். எல்லாரும் சாம்பல் வாங்கி சும்மா திருநீர்னா அப்படின்னு ஒரு பூசி போட்டா போயிடுறாங்க.
உண்மைதான், கரெக்டாக சொன்னீங்க. உண்மையான வஞ்சனை பில்லி சூனியம் குரோதம் இல்லாத இடம் என்ன எடுத்தீங்கன்னா மயானம் மட்டும்தான்.
கண்டிப்பா
உலகத்தாಳು நினைச்சவன் மயானமும் தான், மக்களுக்கு பொதுநலம் செஞ்சவனும் மயானம் தான். அப்போ மயானம் மாதிரி ஒரு தூய்மையான இடம் இருக்கா இல்லையா?
கிடையாது,
அதனாலதான் சிவபெருமான் அங்கே குடி கொண்டிருக்காரு. இந்த சூழ்ச்சி சூனிய மாய உலகத்துல வாழல, நிம்மதியான எண்ணங்கள் நிம்மதியான சந்தோஷம் எங்கன்னா ஆத்மாக்கு. பிறக்கிற குழந்தை சூழ்ச்சி தெரியுமா, சூனியம் தெரியுமா, மானம் தெரியுமா, மௌனம் தெரியுமா? எதுவுமே தெரியாது.
தெரியாது.
பசிச்சா பால் குடிக்கும்.
கண்டிப்பா.
இதுதான் புனை இறந்துட்டப்போ ஒரு மனுஷன் இறந்துட்டு என்ன செய்வாங்க, பாலை ஊற்றி உள்ளுக்கு அந்த கயிறு கீழே அறுத்துட்டு எப்படி பிறந்தானோ பிறந்த மீன் அப்படியே பனிக்கூடத்துல பிறக்கிறான், ஒரு குடம் தண்ணியில முடிக்கிறான், இது மயானம் வந்துடும்.
ம்.
அதுக்கு தான் அங்கே சிவபெருமான் உட்காந்துருக்காரு. ஆளாளா போட்டு எந்த ஒரு நாளைக்கு வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தான் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த இடம் தூய்மையான இடம்.
ஓ, அப்ப அப்ப சிவபெருமானதும் மயானத்துல தான் குடிக்கொண்டு இருக்கிறாரு.
உண்மை. அந்த மயானத்தை நோக்கி வந்தால் எப்படி நல்லது செய்யும், நல்லது ஆத்மா, கெட்ட ஆத்மாவும் நல்ல ஆத்மா. எங்கள் மயானத்தை போய் புதைச்சுன்னு வச்சுக்கோங்க, எதிராளி பகையாளி யாராலும் சரி அந்த எரி போன பெரியும் தக தகன்னு தான் எரியும். இவன் நல்லவன் சின்னதாக எரியுதா, இவன் கெட்டவன் பெரியாதா இதா இல்லை.
கிடையாது. இல்ல.
அந்த நெருப்பு பற்ற வச்சா ஒரே மாதிரி தான் எரியும். அந்த மாதிரி தான் அங்கே நீதி ஒரே மாதிரி வழங்கப்படும். அந்த மயானத்தில் நீதி ஒரே மாதிரி வழங்கப்படும்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த சிவனும் பார்வதி அங்கே நர்த்தனம் ஆடுவாங்க. அந்த நாளில் போய் அங்கே தி மயான சம்பள திருநீராக வாங்கிட்டா நம்மள்ட்ட பிடிச்ச பில்லி சுரி நூறும் சோபங்கள் நூறும். ஏற்கனவே நம்மளுக்கு யாராவது செய்வன பில்லி வச்சா அன்னைக்கு நூந்துரும். அதனால தான் எல்லாமே தெய்வ வேஷம் போட்டு மயானம் போகிறாங்க. சும்மா கும்புற பக்தரும் மயானம் போகிறாங்க.
நல்லா கேட்டுங்க. இந்த மயானம் போகிறது முக்கியமான விஷயம் இதுதான். ஏன்னா நானும் நிறைய டைம் நான் கேட்டிருக்கிறேன். ஏன்னா மயானத்துக்கு எதுக்கு போறீங்க, அங்கே போன திருநீர் வைக்கிறாங்கன்னா சில பேர் என்னன்னா வச்சு சும்மா போயிடுறாங்க. ஏன்னா முக்கியமான சிறப்பு இதுதான். சிவபெருமானும் பார்வதியும் அங்கே ஆடக்கூடிய ஆக்ரோஷமான ஆடக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடியதான் நம்மளோட பிரச்சனையும் சரி, மக்களோட பிரச்சனையா இருந்தாலும் சரி, தெய்வத்துக்கும் இருக்குது பிரச்சனை கண்டிப்பா.
கண்டிப்பா
ஏன்னா முக்கியமான பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா எல்லா நம்மளுக்கு தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு கிடையாது. ஏன்னா கடவுளுக்கும் பிரச்சனை இருக்குது, மனிதனுக்கும் பிரச்சனை இருக்குது.
உண்மை உண்மை உண்மை.
ஏன்னா இந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா கடவுள் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து சோதிப்பாங்க. ஆனால் சோதி கொடுத்துட்டு அப்புறம் வந்து அவங்கள தீர்த்து கொடுப்பாங்க அந்த பிரச்சனையை.
உண்மையாலுமே இப்போதான் என்ன சொல்லுவாங்க, காசு பணம் இருந்தால் தலைகால புரியாம ஆடுவான், காசு பணம் உட்காந்து அழுவான்ற மாதிரி சிவனை ரொம்ப வழிபடுத்தி கும்பிட்டுறது வரம் கொடுத்துருவாரு.
கேட்காத வரலாம் கொடுத்துருவாரு.
கண்டி ம்
அவர் கொடுத்த வர்றது ஒரு பிரச்சனை கிளம்பும். உடனே அம்பாள் உடனே அவதரிக்கணும். அவர் கொடுத்த வரம் எப்படி கொடுத்துருப்பாரு? யோசிக்கவே மாட்டாரு. மனம் மிஞ்சி போய் அந்த மயானத்துக்கு நீதி வழங்குற நாயன்னு கொடுத்துருவாரு. கொடுத்த உடனே அம்மன் வந்து அந்த சாபத்தை நீக்கிறதுக்கோசரம் ஒரு அவதரிச்சு போய் போராடி மீட்டுடணும்.
கண்டிப்பா
அப்படிதான் சிவன் அதிக இதிகாசமும் நடந்துச்சு. கல்யாண காலகட்டத்தில் பிரம்மா ஏதோ வந்து ஆணவத்தில் எனக்கு உரிய தட்சணை கொடுன்னு சொன்னாங்க. உரிய தட்சணை கொடுக்குறதுக்கோசரம் கோவப்பட்டார். இவர் வந்து தலையை கிள்ளினார். தலையை கிள்ளணும்னு அவர் சாப விமோசனம் முடிச்சு சாபம் போய் மயானத்தில் உட்காந்துறாரு. உடனே அம்மன் அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி நிறைய புறத்தி விட அங்கங்கே ஊர் ஊரெல்லாம் போய் எல்லாத்தையும் குடிக்கொண்டு எல்லாத்தையும் வாங்கி இவரை தன்னோட அண்ணன் பெருமாள் மாயவரோட அருளாலையும் அவரோட சொல் புத்தியாலும் கேட்டு போய் அவரை மீட்டு கொண்டு வந்தார். அப்படி வந்து சிவனுக்கே பித்து தெளிஞ்சு நல்ல புத்தியை கொடுத்து நீ ஒரு மக்களை காத்துற மகேஸ்வரன் நீங்க வந்து உட்காரியன்னு சொன்ன இடத்துல போய் நம்ம சூனியம் சுழிச்சிருக்க போனால் நல்லா ஆகும் இல்லையா? அதனால தான் பச்சிளம் குழந்தையிலேருந்து நாளைக்கு சாவர வயசான மூதாட்டி வரணும் அந்த மயானத்துல வந்து அன்னைக்கு நீர் வச்சு அவங்க பண்ண பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ என்ன சொல்கிறான்னா, நீ பிறந்த இறந்த பின்னாடி நீ சாம்பல் தான், அதுக்கு முன்னாடியே உன் கண்ணு முன்னாடி நான் காட்டுறேன். நீ இறந்தா என்ன ஆவ? சாம்பல் ஆவ, அது முன்னாடியே பாரு, இப்பயாச்சும் நீ உணரு அப்படின்னால தான் அந்த நாளில் மட்டும்தான் அந்த மயான சாம்பலை வாங்கிட்டு வருவாங்க வீட்டுக்கு. மற்ற நாள் என்ன அஸ்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும் மயான சாம்பலை திருநீரா சொல்லி எல்லாம் கையேந்தவங்க கொடுக்க முடியாது, சாம்பல் தான் கொடுக்குறது. ஆனால் அப்படின்னு நாங்கள் வாங்கி வச்சிருப்போம். எல்லாமே திருநீராக வாங்கி பொட்டலம் கட்டிட்டு போவாங்க. யார் செத்துருப்பா எவன் செத்துருப்பான்னு தெரியாது. ஆனால் அவங்க சாம்பலை வீட்டுக்கு எடுத்து போய் எங்கள் வீட்டில் குழந்தைங்க உடம்பு சரியில்லைங்க, பாட்டி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் மட்டும் தான் அந்த சாம்பல், அந்த பணத்தோட சாம்பல் திருநீராக வழங்கப்படுது. இதுதான் அது இதிகாசம்.
கண்டிப்பாக கேட்டிங்கல்ல, கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து எல்லாரும் கலந்துங்க. ஏன்னா இதுதான் ஒரு சிறப்பான ஒரு முக்கியமான வரலாறு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் கேட்கணும் சாமி. இந்த சிவராத்திரி டைமில் பார்த்தீங்கன்னா மண்டை ஓட்டுகள் வச்சு பூஜை பண்ணிக்கணுங்க. இதுதான் சிவராத்திரியில் முக்கியமான அதுதான். ஏன்னா கற்பூரம் வந்து தண்ணியில் மிதக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க சாமி. இந்த கற்பூரம் தண்ணியில் மிதக்கும்னா என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா கடவுள் வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க, பார்வதிக்கும் அபிஷேகம் பண்ணுறீங்க. இப்போ ஒரு மண்டை ஓட்டு இருக்குது, பெரிய அங்காய் இருக்குது, அவங்களுக்கு என்ன பலன்?
அதான் என்னன்னா, இப்போ மயானத்துக்கு வந்து சிவராத்திரி அன்னைக்கு மயானத்தை எல்லாத்தையும் கூட்டி போய் பார்க்க முடியாது, கொண்ட கொண்ட கொண்டாட முடியாது. அப்போ மயானத்துக்கு உருவாக்கணுங்க. என்ன பண்ணுவோம்னா ஒரு தாம்பலம் வச்சிருவோம். தலைவாழை தாம்பலம். த தலைவாழைக்கு நிகர தூய்மையானது எதுவுமே இல்லை இலை. அது ஏன்னா வாழடி வாழையாக தான் வரும், பழந்தின்னு கூட வராது. அதனால தலைவாழை வச்சு அதில் அம்பாள் சிலை தான், அம்பாள் இருக்கா, அம்பாளுக்கு மேலே லிங்கத்தையும் வச்சு கட்டிடுவோம். கட்டிட்டு மயான சாம்பலை கொட்டி சுற்றி மண்டோடு வச்சா மண்டோடு மயான சாம்பல் எங்கே இருக்கும்? மயானத்தில் இருக்கும். அதை நான் இங்கே கொண்டு வந்துட்டேன்.
மயானம்
அப்போ மயானம் இங்கே இருக்குது. இங்கே ஆடுறாங்க. இவங்க ஆடுறப்ப நமக்கு தெரியணும் இல்லையா? ஏழை பணக்காரன் யார் ஏற்றினாலும் தீபம் ஒரே மாதிரி தான் எரியும்.
கண்டிப்பாக கேட்டுங்க.
ஏழை பணக்காரன் யார் தீபம் ஏற்றினாலும் சரி ஒரே மாதிரி தான் எரியும். ஜோதி சுரூபம் மேலே பார்த்தா எரியும். அப்படின்னும் போது நீ என்ன பாவம் பண்ணாலும் ஒரு நாளைக்கு காத்தா மறைஞ்சிருவேன். அப்படிதான் அந்த கற்பூரம் நம்ம உணர்த்துது. அதனால தான் ஆயிரம் நீ எது செஞ்சாலும் சரிடா, எனக்கு முன்னாடி ஒரு சின்ன கற்பூரம் ஏந்தி கும்பிடு, உனக்கு அருள் பாலிக்கிறன்றனால தான் ஆயிரம் கோடி கோடி கொட்டாலும் கடைசியாக ஒரு தீபார்த்தனை தான் காட்டுறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா உண்மை அதுதானே,
வைரம் வைடூரியம் போய் அம்மாவை சாத்தலாம். ஆனால் அது கடைசி ஆழத்தில் இருக்கிறது ஒரு சின்ன தீபம் தானே. அதை கோடி ரூபாய் வாங்க முடியுமா? அஞ்சு ரூபா கல்பத்தில் இருக்கு, ஐம்பது ரூபா கல்பத்தில் இருக்கு. அவன் ஜோதி ஒன்று தான். அந்த மாதிரி அந்த தண்ணியில எரியக்கூடிய நேரம் அந்த தண்ணி தான் பவித்திரமானது, கங்கா தீர்த்தம்.
ஜோதி ஒன்று.
கங்கால குளிச்சு அவங்க ரெண்டு பேரும் நத்தனம் ஆடுறாங்களோ அந்த வந்து சிவன் பார்வதிக்கு அந்த சாம்பலை கொட்டி மயானத்தில் அவங்க ஆடுறாங்க. அந்த மயானம் ஆடுற நேரம் தான் நாங்கள் நாளைக்கு சொல்ல முடியாது. அந்த கழுப்புறம் எரிஞ்சு நாங்கள் பா காட்டணும்னு நினைக்கிறேன். அந்த கழுப்புறம் எரிஞ்சு தண்ணியில் வச்சிருவோம். அந்த தண்ணி மேலே கழுப்புறம் அமி எரியிற நேரம் தான் ரெண்டு பேரும் நல்ல ஆத்மார்த்தமாக ஆடி தாண்டம் வராங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நடக்கும். அதை முன்னாடி அங்கே மயானத்தை போய் செய்ய முடியாத தான் நாங்கள் இங்கே செஞ்சிடறோம்.
கண்டிப்பாங்க. அந்த நிகழ்ச்சி நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா நான் அந்த வீடியோ முழுசாக உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஏன்னா அன்னைக்கு நடந்த நான் போன வருஷம் நான் எடுத்திருக்கிறேன், நானே எடுத்துட்டு எதர்ச்சியாக பார்த்தேன். நான் எனக்கே அதில் ரொம்ப ஸ்டாக்கிங்காக இருந்துச்சு.
இந்த கல்புரத்தை தண்ணி எரியும்னு சொல்லுவாங்கல்ல, நான் நாங்களே சில இடத்துல டக்குன்னு விழுந்துருவோம், சில இடத்துல ரொம்ப நேரம் எரியும்.
கண்டிப்பாக
ஒவ்வொரு வருஷம் எங்களுக்கு ஒவ்வொரு புதுமையாக இருக்கும்.
அது சார் இன்னொரு விஷயம், நான் முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ மயானத்தில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா மயானம் மா வேலை போடுறப்ப மண்டை ஓடுகள் மேலே வச்சுக்கிறாங்க. இந்த மண்டை ஓடுகள் எதுக்கு அப்படின்றத சொல்ல முடியுமா?
அதான் நான் சொல்றது, இது அம்பாள் தான் போட்டிருப்பாங்க. அம்பாள் தான் அதை எத்தனை அரக்கர் வந்தாலும் நான் சலிக்காம வதம் செய்து நான் நீதி நல்லா ஆட்டுவேன் அப்படின்றது ஒவ்வொரு தலக்க தலையும் காட்டுறாங்க. நீ எதிர் வந்தனா பாரு, இவன் இதை செஞ்ச இவன் என் மண்டவோடா இருக்கான், இவன் இதை செஞ்ச மண்டவோடா இருக்கான், அப்ப நீ என்ன பாவம் செஞ்சு என் மேலில ஒரு இடத்துல நீ தொங்குவ,
ம் ம் என்ன ஒரு பாவம் செஞ்சாலும் என் மேலே தொங்குவேன்.
என் மேலில ஒரு நாள் தொங்கிடுவ. எலுமிச்சம்பழ மாலையே நான் உன்னோட கபாலத்தை எலுமிச்சம்பழ மாலையை நான் போட்டிருக்கேன், உன் மார்கை மார்களை என் ஆபரணமாக சூட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லாம சொல்றான்.
ம்
அப்ப என்ன சொல்றேன்னா, ஏண்டவரும் நீத்தியாவா உண்மையாவா சந்தோஷமா மக்களை ஒருத்தர் விரும்பி வா, இப்போ குற்றம் குணர்ச்சி பொறாமையோட வந்தீங்கன்னா நீயும் ஒரு காலத்துல என் மண்டோட மாலையா இருப்படன்னு உணர்த்துறான்.
கரெக்டுங்க, ரொம்ப நன்றி. இப்போ அடுத்தது ஒரே ஒரு கேள்வி தான். ஏன்னா முக்கியமான மெயின் என்னன்னா, இந்த கபாலத்தில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த கபாலத்தை காட்டுங்க. ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா நானே இந்த பல டைம் பல விதமான நான் கபாலம் பார்த்துருக்கிறேன். ஏன்னா ஒரு கபாலத்தில் ஒரு ஒரு வித்தியாசமான இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசையும் ஒரு முகம் இருக்குது. இது இந்த கபாலத்தில் தான் இருக்குது சார். ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரியாண்டிச்சி அங்காளம்மனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கபாலம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. எல்லா கையிலையும் தெய்வத்து கையில் கபாலம் இருக்கும்.
கபாலம்
அந்த கபாலம் கொடுக்குற திருநீருக்கும் அந்த கபாலம் இருக்கிற தெய்வத்துக்கும் என்ன விளக்கம்?
ஒண்ணுமே இல்லை. இந்த கபாலம் சிம்பிள். அங்காளம்மன் வரலாறு இந்த கபாலத்தை முடிச்சிடும். தெய்வ நடமாட்டம், தெய்வம் இருக்குது, அங்காளம்மன் இருக்குதுன்னா சிலை விக்கிரகம் இதெல்லாம் தேவையில்லை, இந்த கபாலம் தான் போதும். ஒரு அங்காளம்மன் திருவிழா செய்கிறதுக்கு ஒரு கபாலம் தான் போதும். அங்காளம்மன் வேஷம் கட்ட ஒரு கபாலம் தான் போதும். ஏன்னா இந்த பண்டிகை வந்து சிவனால தான். அந்த சிவன் இங்கே இருக்காரு, நந்தி இருக்காரு, சந்திரன் சூரியன் இரவும் பகலும் ஒரு வாழ்க்கைக்கு தேவைன்ற மாதிரி சந்திர சூரியனும் இங்கே இருக்கிற. அப்படி அம்மனை நல்லதை கெட்டதை விளக்குன சூளம் மகராஜம் இதெல்லாம் இங்கே இருக்குது, அம்மன் மூணு இருக்குது. அப்படிங்கும் போது இது மயானம்.
இது மயானம். இந்த மயானத்தை சுற்றி சிவபெருமான் இருக்காரு. அந்த சிவனை பித்து தெளிச்சு அம்பாள் இருக்காரு. இதை சந்திர சூரியனோட வச்சு செஞ்சேன் அப்படின்றது தான் இந்த கபாலம்.
கண்டிப்பாக
இந்த கபாலத்தை தலை மேலே வச்சா அப்படின்னா அவங்க மேலே பேய் பில்லி சூனி இருக்கிறதெல்லாம் இந்த கபாலம் இழுத்துரும். கபாலம்னா ஒரு மண்டை ஓடு, அது மயானத்தை சிவன்றதுனால இதில் சாம்பலை மட்டும் தான் போட்டுருவாங்க. அப்படின்னா இது மயான சாம்பல். இப்போ நாங்கள் திருநீராக வச்சுருக்கோம். ஆனால் அன்னைக்கு மயான கொள்ளைக்கு போகிற அன்னைக்கு இந்த திருநீர் போட மாட்டோம். அங்கே போய் அங்கே இருக்க வா சாம்பல்லாம் எடுத்து இங்கே கொட்டிட்டு வந்துடுவோம். கொட்டிட்டு வந்து இதை தான் திருநீராக கொடுப்போம்.
இதுதான் சாமி கேட்டிருக்கோம். ஏன்னா இந்த கபாலம் வந்து சிறப்பு இதுதாங்க. ஏன்னா இந்த முக்கியமாக பார்த்தோன்னா எல்லாரும் அம்மன் கையிலும் கபாலம் அப்படின்னா எல்லாரும் நினச்சிக்கிறது வெறும் கபாலம்ன்றீங்க. ஆனால் கபாலம் கிடையாதுங்க. ஏன்னா இதில் முக்கியமான ஒரு சிறப்பு இருக்குது. இந்த சிறப்பு தான் இதுதான் உண்மையான. இந்த கபாலம் மூலயமா நம்ம வாங்குற கஷ்டங்களையும் நம்மளோட பிரச்சனைகளையும் தீர்த்துக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம்தாங்க.
கண்டிப்பாக யாராயிரம்
ஏன்னா அதுக்கு தான் நம்ம வந்து அம்மனை வந்து நம்ம கும்பிட்றோம், அந்த சாமிகிட்ட போய் தலையில வச்சு கொடு சாமின்னு கேட்குறோம்.
எங்கேயும் சரி அங்காளம்மன் கோவிலை சார்ந்த போனோன்னு நீங்கள் வாய் விட்டே கேளுங்க. திருநீர் கிருநீர் எது கொடுத்தாலும் சரி அங்காளம்மங்களை கபால தலையில வைங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா தன்னோட சரித்திரத்துல துன்பம் துன்பம் ஆக்ரோஷமா ஆங்காரத்து இருந்தா கூட இந்த கபால தலையில வச்சு அவன் மூளையில கெட்ட சக்தியில அதை இழுத்து நல்ல சக்தி வந்துடும். அதுதான் இது பேரு கபாலம். கபாலம்னா தமிழ் என்ன? தலை. அந்த தலையை பாரு, ஒருத்த ஆணவத்துலன்னா அவன் தலையை நான் கையில வச்சிருக்கேன், அந்த ஆணு ஒன்னோட்டு போகன்ற அதை நான் வேணான்னு தலை மேல வச்சு அவனுக்கு நீர் போட்டுருவோம்.
ஓகே, அடுத்த நிகழ்ச்சி உங்கள் சந்திக்கணும். நான் தான் உங்கள் தாமரை செல்வன். நம்மளோட சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாமி வணக்கம், ரொம்ப நன்றி.
நன்றி.
மிக்க பெரிய விஷயம் சொல்லியிருக்கிறீங்க.
பரவாயில்ல.
மயானத்தில் உங்களை நாங்கள் சந்திக்கலாம்னு பார்க்குறோம். மயானத்தில் எப்படி இருப்பீங்க அப்படின்றத நாங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம்.
உண்மையிலுமே ஒவ்வொரு வருஷம் அம்பாள் வந்து என் ரூபத்தில் பார்க்கலன்ற, ஆனால் அம்பாள் உங்கள் ரூபத்தை பார்க்கல. அவள் வந்து என் இடத்துல இப்படி உட்காரணும்னு நினைக்கிறா, உட்காந்துட்டு போகிறான். நானா ஒன்றும் இல்லை, அவ என்ன நினைக்கிறா அதை செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
இன்னொரு என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமி வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. அன்னைக்கு வந்து சாமி சாமியாக தான் இருப்பார், ஆனால் அவராக இருக்க மாட்டார்.
அப்படிலாம் இல்லை, நான் மனுஷன் மனுஷன்றதை தெளிவாக இருப்பேன். அந்த வேஷம் போட்ட அந்த நாளையில அம்பாள் எனக்குள்ளே இருக்கிறா, அவ்வளோதான். அவ்வளோ சில நொடி தான். நான் இருபத்தி நாலு மணி என் மேலே இருக்க மாட்டான். அவள் வந்து போடுற சில நொடி தான். கண்ணிமைக்க நேரம் தூக்கம் வந்து சொக்குதுன்றாங்க பார்த்தியா, அதுதான் சொல்லுவாங்க கோழி தூக்கம் சொர்க்கலோகம் தருணுவாங்க. விடிய விடிய தூக்க முடியாது. அந்த மத்தியான டைம்ல ஒரு சொக்கு அப்படி சொக்கும் பாரு, அந்த மாதிரி தான் ஒரு மனுஷனில் சாமி ஏறுறது இறங்குறது இப்படின்றது தான். இருபத்தி நாலு மணி மேலே யார் மேலேயும் சாமி இருக்கா. அந்த நேரத்தில் ஆடி ஆடிட்டாலும் அவ்வளோதான்.
சாமி இன்னொன்று என்ன கேட்குறேன்னா, அந்த வாக்கெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னீங்களா, அதெல்லாம் எப்படி சொல்லிடுறீங்க? ஏன்னா முக்கியமாக அதுதான் கேட்பாங்க.
ஆ இன்னொன்று வாக்கு சொல்கிறதுல ஒரு விஷயம் இருக்குன்னா, நிறையா பேர் சாமி ஆடி சொல்லுவாங்க.
ஏன்னா
சாமி சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா போய் நின்றாவே சொல்லிடுவாங்க, நீ இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் ஒருத்தர் பேர் வச்சு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க வழிபட்டு வந்த இடம். அவங்கவுங்க முறை. இப்போ எங்களுக்கு ஆடி வாக்க சொல்கிற ஒரு இது இருக்குது, நாங்கள் ஆடாமல் சொல்கிறது இருக்குது. சில பேர் நின்று வந்து உட்காந்து அவங்க பேரை சொன்னால் அந்த பேரில் இருக்க அத்தனை எடுத்து சொல்லுவோம். அந்த மாதிரி எங்கள் தாத்தா பாட்டா அப்படிங்கும் போது அந்த நேரத்தில் அவங்க நிற்கும் போது எங்கள் வாயில வந்தது தான். நாங்கள் அவங்கள கேட்டோ கதை கேட்டோ இப்போ எங்கெங்கேருந்து வருவாங்க, நிற்பாங்க, எலும்பு கையில் பிடிப்போம், அவங்க கையை பிடி தொடுவோம், அவங்க சொல்கிறது தான். அவங்க உண்மைனா உண்மைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் நேர்த்திக்கடன் பண்ணிட்டு போனால் நடந்துச்சு, அடுத்த வருஷம் எங்களை தேடி வராங்க. அதுதான் இந்த மக்கள். நாங்கள் யாரையும் கூப்பிடுறதில்ல, அவங்க செய்யற நேர்த்தி கடனும் சொல்கிறதும் நடந்துருச்சுன்னா வருவாங்க, நடக்கலாம் கூட ஏன் நடக்கலன்னு கேட்கறதுக்கும் வருவாங்க.
ஓகே ஓகே நண்பரே, வணக்கம். உங்கள் அடுத்த நிகழ்ச்சி நான் சந்திக்கிறேன். உங்கள் தாமரை செல்வன்.